அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் ஆசிரிய பண்புகள், இயேசு ஒரு நல்ல ஆசிரியர் என்னும் தலைப்பின் கீழ் சில செய்திகளை பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவின் போதனை, இயேசுவின் கற்பித்தல் அதிகாரம் நிறைந்ததாக இருந்தது. இயேசு நல்ல ஒரு ஆசிரியராக இருந்தார். அவருடைய கற்பித்தல் அதிகாரம் நிறைந்ததாக இருந்தது. உண்மையில் நல்ல ஆளுமைகள் அதிகாரத்தோடு பேசுகிறார்கள், அதிகாரத்தோடு போதிக்கிறார்கள், அதிகாரத்தோடு செயல்படுகிறார்கள். நேர்மையான அதிகாரம். இதை பற்றி நற்செய்தி நூலில் நாம் பல எடுத்துக்காட்டுகளை பார்க்கிறோம். இரண்டை நாம் இன்று பார்க்கலாம். ஒன்று, மத்தேயு நற்செய்தி ஏழு இருபத்தி ஒன்பது. இயேசு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்களுடைய மறைநூல் அறிஞரைப் போலன்றி இயேசு அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்தார். அதிகாரத்தோடு கற்பித்தார். நல்ல ஆளுமைகள் அதிகாரத்தோடு கற்பிக்கின்றார்கள். இன்னொரு இடத்தில் நாம் பார்க்கிறோம், மார்க்கு நற்செய்தி பதினொன்று பதினெட்டு. கூட்டத்தினர் அனைவரும் அவரது போதனையில் ஆழ்ந்து வியந்திருந்ததால் அவர்கள் அவருக்கு அஞ்சினார்கள். தலைமை குருக்களும் மறைநூலறிஞர்களும் இயேசுவுக்கு அஞ்சினார்கள். ஏனென்றால் இயேசு அதிகாரத்தோடு போதித்தார். வேறொரு இடத்தில் நாம் பார்க்கிறோம், இந்த அதிகாரம் உமக்கு எங்கிருந்து வந்தது என்று இயேசுவிடமே அவர்கள் கேட்கிறார்கள். இவ்வளோ அதிகாரத்தோடு நீர் போதிக்கிறீரே. இயேசு அந்த நேரத்தில் அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. ஆனால் நமக்கு அதற்கான விடை தெரியும். இயேசுவின் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? இறை தந்தையிடமிருந்து வந்தது, தூய ஆவியாரிடமிருந்து வந்தது. எங்கே தூய ஆவியார் இருக்கிறாரோ இங்கே ஆற்றல் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. இயேசு தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டிருந்தார். எனவே அதிகாரத்தோடு, வல்லமையோடு, ஆற்றலோடு அவர் போதித்தார், செயல்பட்டார். இன்னொன்று, இயேசுடைய வாழ்வில் முரண்பாடுகளே இல்லை. இயேசுடைய வாழ்வு தூய்மையான நேர்மையான வாழ்வாக இருந்தது. எனவே அவர் அதிகாரத்தோடு போதித்தார். அவரிடம் மறைப்பதற்கு ஒன்றுமில்லை, அவரிடம் ஒளிப்பதற்கு ஒன்றுமில்லை. நேர்மையான தூய்மையான வாழ்வு அதிகாரத்தை தருகிறது. நல்ல ஆளுமைகள் அதிகாரம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எல்லோரும் அவருக்கு அஞ்சுகிறார்கள். நல்ல ஆளுமைகளுக்கு பிறர் அஞ்சு அஞ்சுதல் என்றால் ஒரு மரியாதைக்குரிய அச்சம், ரெவரன்ஷியல் ஃபியர். அந்த மரியாதைக்குரிய அச்சம் இயேசுவின் மேல் பலருக்கும் இருந்தது. காரணம், அவர் அதிகாரத்தோடு போதித்தார், கற்பித்தார். அந்த அதிகாரம் அவருடைய நேர்மையான வாழ்வு, இறை தந்தையோடு அவருக்குள்ள நெருக்கம், தூய ஆவியாரோடு ஒன்றிப்பு, இதன் வழியாக வந்தது. இயேசுவை போலவே நாமும் அதிகாரம் உள்ளவர்களாக வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.